பிரான்சில் இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து மொத்தம் 19 பேரின் பிரெஞ்சு குடியுரிமை பறிக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. பிரான்சில் ஆபத்தான செயற்பாடு மற்றும் சட்டத்திற்கு எதிரான செயற்பாடுகளில் ஈடுபடுவோரின் குடியுரிமையே பறிக்கப்படுவதாக உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டார்மனா தெரிவித்திருந்தார். அதற்கமைய 2023ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து 29 பேர் பிரெஞ்சு குடியுரிமையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். சமீபத்திய மாதங்களில் சிறை தண்டனையை அனுபவித்து முடித்த குற்றவாளிகளின் எண்ணிக்கையில் உள்ள அதிகரிப்பே இவ்வாறு குடியுரிமை பறிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க காரணமாகியுள்ளது. கடந்த ஏப்ரலில் பிரான்சில் உள்ள அதிகாரிகளின் 2007ஆம் ஆண்டு பயங்கரவாத குற்றச்சாட்டில் தண்டிக்கப்பட்ட மொராக்கோ நாட்டவரான ரஜிட் என்பவரை நாடு கடத்தியுள்ளனர். இதேவேளை 2017ஆம் ஆண்டில் பிரெஞ்சு ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்ட முயற்சித்த குற்றத்திற்காக அண்மையில் 26 வயதுடைய மமோய் டி என்பவரது பிரெஞ்சு குடியுரிமை பறிக்கப்பட்டது. இந்த நடவடிக்கைக்கு பிரான்சின் உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டார்மனா தனது எக்ஸ் கணக்கில் ஒரு பதிவை பதிவிட்டு பிரெஞ்சு அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். தலைமை ஆசிரியர்கள், போலீஸ் அதிகாரிகள், ஜந்தாம் அதிகாரிகள் மற்றும் உளவுத்துறை சேவை முகவர்களுக்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார். குற்ற செயல்களில் எவர் ஈடுபட்டாலும் அவர்களின் குடியிருப்பு அனுமதி மற்றும் உடனடியாக வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க நான் உறுதியான அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.